Taste Daily.
மத்திய அரசினுடைய ஒரே நாடு ஒரே தேர்தல், அவங்க சொல்லக்கூடிய காரணங்களை பார்க்கும்போது பரவாயில்லையே நல்லா இருக்கேன்ற மாதிரி தானே சார் இருக்கு. இது ஏன் இந்த திட்டத்தை ஃபர்ஸ்ட் அமல்படுத்துறாங்க, இதனுடைய நோக்கம் என்ன?
தேர்தல் நடைமுறைகள்லாம் அவங்க ஏற்றுக்கொண்டதில்லை. ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே தலைவர், அதுதான் உங்களோடது அல்டிமேட்டா. அதாவது சங் பரிவாரனுடைய டிஎன்ஏல அது. அப்போ சமூகத்தை ஒரு பதட்டத்திலேயே வைத்து கொண்டு இருப்பது இருக்குல்ல, அதுக்காகத்தான் அவங்க பண்றாங்களே தவிர வேற எந்த நல்ல நோக்கத்திலிருந்து அவங்க பண்ணல.
அப்ப நீங்க சொல்றது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லைன்றது பாஜகவுக்கே தெரியும், பதற்றத்தை உருவாக்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
தெரியும் தெரியும். இந்தியாவுக்கான அடிப்படையே இந்த வேற்றுமையை அங்கீகரித்த ஒற்றுமை தான்.
இல்லை, இந்த ஒற்றுமையை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சீர்குலைக்குன்னு சொல்ல வரீங்க?
அப்போ ஒரு மாநில மக்களினுடைய தேவையான விஷயங்களை பேசுவதற்கு வாய்ப்பளிக்கிற ஒரு சட்டமன்ற தேர்தலை நீங்க நீக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இயல்பாக கோபம் வெடித்து கிளம்பும்.
இல்லை சார், சட்டமன்ற தேர்தல் நடத்த மாட்டேன்னு சொல்லலையே சார், சேர்த்து நடத்தலாம் தானே சொல்றாங்க.
நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம மாநிலத்துக்கென்று இருக்கக்கூடிய பிரத்யேக பிரச்சனைகள் ஒன்று, ஆனால் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஒன்று.
பொது பிரச்சனை,
இதுல எது பிரதிபலிக்கும்?
ஊழியர்களுடைய நேரம் மிச்சமாகும், பணி சுமை குறையும். அதே மாதிரி கட்சிகள் ஒரு ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்கன்னா ஒரு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகுது, அந்த செலவெல்லாம் குறையும்னு சொல்றாங்க சார். இந்த விஷயத்தெல்லாம் பாருங்களேன்.
அந்த செலவு அந்த செலவு இங்கே தானே ஆகுது.
ஆமா,
நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டில் இருபத்தஞ்சு லட்சம் கோடி இருக்குன்னு சொன்னீங்களே, அதை எடுத்துட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கல்ல, எங்களையெல்லாம் தெருவில் நிற்க வச்சிங்கல்ல, ட்ரீட்மெண்ட்டு கூட காசு எடுக்க விடாமல் பண்ணீங்கல்ல. இப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே நிறையா பேரை கூப்பிட்டு வச்சு டிஸ்கஸ் பண்ணி தானே பண்ணீங்க, எப்படி ஃபெயில் ஆச்சு?
சாதாரணமா ஒரு பொது பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனைக்காக ஒரு சட்டம் திருத்தப்படுவதும் இந்த மாதிரியான விஷயங்களை திருத்தப்படுவதற்கான வித்தியாசம் என்ன சார்?
டிவிசிவ் கேம்பெயினை வந்து உள்ளே வச்சுக்கிட்டே அவங்க இருக்கிறது தான் அவங்க அவங்கனால இந்தியாவினுடைய எந்த அடிப்படை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணவே முடியாது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு கலந்துரையாட இணைந்திருக்கிறார் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த அரசியல் தலைவர் தோழர் KANAKARAJ அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார். சரிங்க சார், இப்போ சம் நடைமுறை அரசியலில் நம்ம பார்க்கும்போது பல்வேறு பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். குறிப்பாக மத்திய அரசினுடைய சமீப காலத்துல நடத்தப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை, ஒரே நாடு ஒரே தேர்தல், அவங்க சொல்லக்கூடிய காரணங்களை பார்க்கும்போது பரவாயில்லையே நல்லா இருக்கேன்ற மாதிரி தானே சார் இருக்கு. இதுக்கு இது இது ஏன் இந்த திட்டத்தை ஃபர்ஸ்ட் அமல்படுத்துறாங்க, இதனுடைய நோக்கம் என்ன சார்? அது
இல்லை, அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க செலவு குறையும்.
ஆமாம் சார்,
தேர்தலே நடத்தலைன்னா செலவே இருக்காது.
தேர்தலே நடத்தலைன்னா செலவு இருக்காது இல்லை, செலவா பிரச்சனை. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்கள பொறுத்தளவில் அந்த ஒரே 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 என்று சொல்வதற்கு இல்லையா, அவங்க என்ன நினைக்கிறாங்க? இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா, நேற்று முதலமைச்சர் கூட ஒரு மார்ஷலுக்கு நன்றி சொல்லியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபதாம் தேதி தான் அவர் உலகுக்கு அறிவிக்கிறார் இது சிந்து சமவெளி நாகரிகத்தை. அதை சரஸ்வதி நதி நாகரிகம் என்று அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. இந்தியா பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட நாடு. நான் வந்து என்னுடைய உணவு முறையும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவருடைய உணவு முறையும் வேற இல்லையா? நாய்க்கறி சாப்பிட்றவங்க இந்தியாவில் இருக்கத்தானே செய்கிறாங்க.
நாகாலாந்துல இருக்க செய்யறாங்க.
தமிழ்நாட்டில் நம்ம சாப்பிட்றோமா? கிடையாது. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவில் வேறுபாடு, உடையில் வேறுபாடு, வழிபாட்டு முறையில் வேறுபாடு, எல்லாவற்றிலும் வேறுபாடு இருக்கு. இந்த வேறுபாடுகளை எல்லாம் அங்கீகரித்து கொண்ட ஒற்றுமை இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் இந்தியர்களுடைய ஒற்றுமை. அவர் கூட சொல்லுவார், நான் வந்து ஒரு தெலுங்கு பிராமின் ஃபேமிலியில் பிறந்தேன், என்னுடைய ஒய்ஃப் யாரு, அவங்க அப்பா அம்மா யாரா இருந்தாங்க, அப்போ என் பையனை நான் என்ன சொல்றது, இந்தியன் என்கிற ஒற்ற வார்த்தையில தான் குறிப்பிட முடியும் என்று சொன்னார். அப்ப இந்த டைவர்சிட்டியை இப்போ கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமையில் பெருமை கொள்கிற நாடு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கான அடிப்படையே இந்த வேற்றுமையை அங்கீகரித்த ஒற்றுமைதான்.
இல்லை, இந்த ஒற்றுமையை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சீர்குலைக்குன்னு சொல்ல வரீங்களா என்ன?
அதாவது ஒற்றுமையாக இருப்பது என்பது வேற, ஒரே மாதிரி இருப்பது என்பது வேற. ஒற்றுமை என்று நீங்கள் பேசுகிற போதே என்ன இருக்கு, உங்களுக்கும் எனக்கும் பல விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அங்கீகரிச்சுட்டு, ஆனா ஒரு காமன் காசுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்திருக்கோங்கிறது. சி இந்து மதமே வந்து ஹோமோஜீனியஸ் கிடையாது. சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் நடக்கிற சண்டையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். வைணவர்கள்லேயே நீங்க வந்து வடகிழக்கும் தென்கிழக்குமான ச சமீபத்தில் சர்ச்சைகள்.
சர்ச்சைகள் இருக்கு.
ஈவன் இந்து சைவ மதத்திலேயே கூட நீங்கள் தமிழ் சினிமா ஏபி நாகராஜன் சினிமா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பனை பாடும் வாயால் சுப்பனை பாட மாட்டேன். சிவபெருமான் வந்து சுடுகாட்டில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்து பூசிக்கிறவர். நான் வந்து முருகன் வந்து வேற ஆள், ஸோ நான் அவரை கொண்டாடுவேன் இவரை கொண்டாட மாட்டேன் என்று சொல்றது இருக்கு. ஈவன் நீ இப்படி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான வேறுபாடுகள். இந்த வேறுபாடுகளை எல்லாம் நீ நீயாக இரு, நான் நானாக இருக்கிறேன், நாம் இந்தியர்களாக இருப்போம் என்று ஒத்துக்கொண்டுதான் நம்முடைய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் மாநிலங்களை உருவாக்கும் போது மொழிவாரி மாநிலங்களாக உருவாக்கப்பட்டது.
அப்ப இது எல்லாத்தையும் நீ வந்து கடாசுறது, ஒன்றுமில்லாமல் செய்வது என்பது ஒற்றுமையை உருவாக்காது. நிச்சயமாக இந்தியாவை அது பரஸ்பரம் நம்பிக்கையின்மையை தோற்றுவிக்கிற விஷயமாக ஒன்று. ரெண்டாவது அம்சம், நீங்க யோசிச்சு பாருங்களேன், நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம மாநிலத்துக்கென்று இருக்கக்கூடிய பிரத்யேக பிரச்சனைகள் ஒன்று, ஆனால் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஒன்று, பொது பிரச்சனை.
பொது பிரச்சனை.
இதுல எது பிரதிபலிக்கும்? ஒருவேளை மாநில பிரச்சனைகள் தான் பிரதானமாக இருந்தால் ஒன்றிய அரசாங்கம் என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் கைவிட்டதாக மாறிவிடும். ஒருவேளை ஒன்றிய அரசினுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, மாநில பிரச்சனைகளை நீங்க கைவிட்டதாகி ரெண்டையும் பேச முடியாது. ஏதாவது ஒண்ணுதான் முன்னுக்கு வரும்.
இல்லை சார், நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேர்தல் நடத்துனதே இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டுல பொது தேர்தல்கள் இருபத்தி ரெண்டு அசம்பிளிக்கு நடந்திருக்கதா சொல்றாங்க.
நீங்க நீங்க நீங்க
ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழுன்னு சொல்லி தேர்தல் நடந்திருக்கு சார் நம்ம.
இல்லை, அதைத்தான் அதைத்தான் நீங்க என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் பெறுகிறோம்.
சரி.
ஐம்பத்தி ரெண்டுல முதல் பொது தேர்தல் வருது, சரியா?
ம்
ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரையிலான காலத்தில் ஒரே ஒரு டீவியேஷன் ஐம்பத்தி ஏழுல வந்த கேரளாவில் வந்த தொலை இஎம்எஸ் நம்பூதிரிபாடு தலைமையிலான அரசாங்கம், அது ரெண்டு வருஷத்துல அது டிஸ்மிஸ் பண்ணப்படுது.
ம்
அப்பதான் ஒரு சின்ன வேரியேஷன் எல்லாத்துக்கும் போ. ஆனா அதுக்கு பின்னால பல்வேறு, அப்போ இந்தியா முழுவதும் அறுபத்தேழு வரை நான் சொன்ன இந்த ஒரு விதிவிலக்கை தவிர, கேரளாவில் வந்ததை தவிர, ஒன்றிய அரசாங்கத்திலையும் காங்கிரஸ் தான் இருந்தது, மாநிலத்திலையும் காங்கிரஸ் தான் இருந்தது. அறுபத்தி ஏழுக்கு பின்னால நிலைமைகளில் மாற்றம் வருகிறது. நீங்க ஒரு வருஷம் இருந்த அரசாங்கம் இருக்கு,
ஆமா.
வாஜ்பாய் மாதிரி பதிமூணு நாள் மட்டுமே இருந்த அரசாங்கம் இருக்கு, ஒரு ஓட்டுல தோத்து போன அரசாங்கம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஒரு ஒரு அரசாங்கம் வந்துட்டு இன்னொரு அரசாங்கம், இப்போ நீங்க வந்து சிவசேனா பாஜக அரசாங்கம் போயிட்டு சிவசேனால ஒரு பகுதி பிரிஞ்சு உங்களோட இருக்க அரசாங்கம் இருக்கு. அப்ப இருந்த கட்சிகள் இப்ப இருக்கிற கட்சிகள், நீங்க இந்த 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 வெரைட்டி இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் சேர்த்து பயணித்தீங்கன்னா அந்த லாஜிக் வந்து எந்த வகையிலையும் பொருத்தமானது கிடையாது.
இல்லை, நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்குன்னு சில விஷயம் சொன்னாலும் ஆல்ரெடி செஞ்சிருக்காங்களேன்றதானே எங்க விஷயமே. முடியாதுன்னு ஒண்ணு இல்லை இல்லை இங்க.
அப்ப செய்யல, அதுதான் இயல்பா இருந்தது. அது இயல் நடைமுறையில் அது சாத்தியமற்றதாக ஆகி போனது.
ம்
இப்ப நீங்க பிராக்டிக்கலா கொண்டு போய் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும்னு போகணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
அதில் சொல்லும்போது கூட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நாளைக்கு சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் விட்ரா பண்ணுறாங்க, என்ன நடக்கும்?
ஸோ நிறைவேறாது, சட்டமாகாது.
இல்லை, அரசாங்கமே நீடிக்காது இல்லை.
ஆமாம்,
அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ என்ன பண்ணுவீங்க? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தது என்றால் அந்த காலம் வரை நாங்கள் வந்து அதை அப்படியே குடியரசுத் தலைவர் ஆட்சியாகவே இருக்கோம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தொன்பது வரைக்கும்.
ஆ இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாள் இருக்குன்னா நாங்கள் வந்து இன்னொரு தேர்தல் நடத்துவோம். இது மாநிலங்களில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்கு. எத்தனை மாநிலத்தில் கூட்டாட்சிகள் நடந்துகிட்டு இருக்கு? சரி, ஒன்றியத்தில் கூட்டாட்சி வந்துருச்சு, காஷ்மீரில் கூட்டாட்சி இருந்ததா? இருக்கு. நீங்கள் இன்னைக்கு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது என்னது? கூட்டாட்சி தானே. மகாராஷ்டிராவில் இருக்கிறது கூட்டாட்சி தானே. இப்படி பல மாநிலங்களில் இருக்குல்ல. அப்போ இந்த கூட்டாட்சி என்று வருகிற போது இதுல இருக்குது. அப்போ ஒரு மாநில மக்களினுடைய அபிலாசைகளை, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசுவதற்கு வாய்ப்பளிக்கிற ஒரு சட்டமன்ற தேர்தலை நீங்க நீக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இயல்பாக கோபம் வெடித்து கிளம்பும்.
இல்லை சார், சட்டமன்றத்தில் நடத்த மாட்டேன்னு சொல்லலையே சார், சேர்த்து நடத்தலாம் தானே சொல்றாங்க.
ஏன் சேர்த்து நடத்தணும்?
செலவாகுது, பொருள் செலவாகுது, பணிச்சுமைகள் அதிகமாக இருக்கு.
ஏங்க அந்த மூவாயிரத்தி நானூறு இந்த இந்த முறை மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி ஐநூறு கோடி செலவழிச்சிருக்காங்க.
ஆமாம்
ஸோ what? நீங்க ஒரே ஒரு முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பட்ஜெட்ல கார்பரேட் டேக்ஸை முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு டே சதவீதமாக குறைச்சதுல மட்டும் ஒரு வருஷத்துக்கு, அந்த வருஷத்துல ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி அரசுக்கு இழப்பு. ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடியை மட்டும் வச்சிருந்தாலே இன்னும் எத்தனை தேர்தல் நடத்தலாம்? உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்கு? மக்கள் திரும்ப திரும்ப ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களா இல்லையா என்று சோதிக்கிற ஏற்பாட்டை நீங்க எதுக்கு மறுக்கிறீங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்க பெட்ரோல் டீசல் விலை எத்தனாவது நாளாக அநேகமாக ஊடகங்கள்லாம் மாறாமல் இருக்கிறதுன்னு போடுறாங்க. என்ன போடணும்? குறைக்காம இருக்கான்னு போடணும். ஜூன் ஒன்பதாம் தேதி இவங்க பதவி ஏற்கிறாங்க. அன்னைக்கு எண்பத்தி ரெண்டு டாலர், நேற்று அறுபத்தொம்போது டாலர், பன்னிரெண்டு டாலர் டிஃப்ரென்ஸு. பன்னிரெண்டு டாலர்னா எவ்வளவு? பதினஞ்சு பர்சன்ட் டிஃப்ரென்ஸ். இப்போ நூறுரூவா எழுபத்தஞ்சு பைசாவோ என்னவோ பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல்.
ஆமாம், நூற்றி ஒன்று ரவுண்டா.
ஆ ஆ அப்போ நீங்கள் பதினஞ்சு ரூபா குறைக்கணும். ஏன் குறைக்கல? ஏன் குறைக்கலைன்னா இவங்க குறைச்சிருக்கணும்.
நீங்கள் ஜிஎஸ்டிகளை கொண்டு வர சொல்லுவீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் கொண்டு வாங்க, நாங்களும் கொண்டு வரோம்னுவாங்க.
ஆ
இது இந்த முரண்பாடு இருந்துகிட்டே தானே சார் இருக்கும்.
ஓ ஸ்டே இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் எதுக்கிறதெல்லாம் நீங்கள் நிப்பாட்டிடுவீங்களா? அரிசியின் மீது அஞ்சு பர்சன்ட் வரி வர வரி போடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
சரி,
நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா? See one third of the இது வந்து உங்ககிட்ட இருக்குது ஓட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மூன்றில் ஒரு பகுதி முப்பத்தி மூணு சதவீத ஓட்டை அவங்க வச்சுருக்காங்க.
ஆமாம்,
பெரும்பாலான மாநில அரசாங்கங்கள் யார்கிட்ட இருக்குது? பாஜகட்ட இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன செய்ய முடியும்?
மாநிலங்கள் என்ன சொன்னாலும் அதை அவங்க மாற்றி பண்ணிட முடியும். அதை செஞ்சிட்டீங்களாக்கும். அப்படி ஜனநாயக வேஷம்லாம் போடாதீங்க நீங்கள். பட் என்ன நான் முதல்ல சொல்ல வந்தது, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்தால் குறையும்னு சொன்னீங்கல்ல, இப்போ குறையாம இருக்கு.
ஆமா.
நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு தேர்தல் தான் அப்படின்னா நீங்கள் வந்து பெட்ரோல் விலையை ஐநூறுரூவாயா மாற்றிடுவீங்க. யாராவது கனவு கண்டிருப்பீங்களா நானூற்றி பத்து ரூபாய்க்கு விற்ற
சிலிண்டர்.
கேஸோட விலை ஆயிரத்தி இரநூறுவா ஆயிருக்கும் அப்படின்னு? இந்த இந்த பட்ஜெட்டில் அவங்க இந்தியா முழுவதுக்குமான மூணே மூணு தான் எல்லா மக்களுக்குமான மானியம் தர்றது. மூணு எஃப்னு சொல்லுவாங்க, ஃபெர்டிலைசர், ஃபியூயல், ஃபுடு. இந்த தடவை வந்து ஃபியூவலுக்கு அவங்க மானியத்துக்கு ஒதுக்கி இருக்க தொகை வெறும் பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய். எவ்வளோ இருந்தது தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி வரை இருந்தது. ப்ராப்ளம் என்னன்னா, இதெல்லாம் கேள்வி கேட்காம அஞ்சு வருஷத்துக்கு என்னை எவனும் கேள்வி கேட்காமல் இருப்பதற்கு நான் இதை கொண்டு வருகிறேன் என்று முயற்சிக்கிறார்கள். இன்னொன்று புரிஞ்சு கொள்ள வேண்டியது, அவங்களுக்கு இன்றைய சிஸ்டத்தை அவங்க ஏற்றுக்கொள்றவங்களே இல்லை. கூட்டாட்சி தத்துவம் என்பதையும் ஏற்றுக்கொள்றதில்லை. அதே போல் அவங்கள பொறுத்தளவில் தேர்தல் நடைமுறைகள்லாம் அவங்க ஏற்றுக்கொண்டதில்லை. ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே தலைவர், அதுதான் அவங்களோடது அல்டிமேட்டான. ஒரு கட்சின்னு மட்டும் கூட இல்லை, ஒரு தலைவர் என்பதை நோக்கியான பயணத்தில் அவங்க பல விஷயங்களை கொண்டு வராங்க. நீங்கள் இப்போ நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா, இந்த உறுப்பு மாற்று சிகிச்சை இருக்குல்ல, இப்போ அதை சென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
தமிழ்நாடு தான் ஹையஸ்ட் ஹார்வெஸ்டிங்.
ம்.
சரி, நீங்கள் சாதாரணமாக மக்கள் விழிப்புணர்வு பெறலைன்னா, அப்பா இறந்தாலும் சரி, அண்ணன் இறந்தாலும் சரி, என்ன பதட்டப்படுவாங்க? ஐயோ அறகுறையாக கொண்டு போய் அடக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இன்னைக்கு இந்தியாவில் ஹையஸ்ட்டு ஹார்வெஸ்ட் ஆஃப் ஆர்கன் நடக்கிறது தமிழ்நாடு. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார் பணக்காரங்களோ, யார் காசு கொடுக்குறாங்களோ, தட்கல் டிக்கெட் மாதிரி ஆக்கி ஆக்கிடுவீங்க. அதுவே ஒரு அநியாயம் தானே. ஏங்க, நூறு சீட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல நெட்வொர்க் வச்சுருக்க ஒரு ஆள், காசு வச்சுருக்க ஆள் அதை பெற்றுவிட முடியும். அதே சமயத்தில் நெட்வொர்க் இல்லாத ஆள், நான் வந்து நானூறுரூவாயில் நாகர்கோவில் பார்க்க போகணும்னு நினச்ச ஆளுக்கு அது எட்டாக்கனியாக மாறிவிடும். இதை ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பல்வேறு விதமான ரயில்களில் நீங்கள் பாருங்கள், ஏசியை அதிகரிச்சிட்டாங்க, ஸ்லீப்பரை குறைச்சிட்டாங்க. இன்னும் கூட என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்லீப்பரை இன்னும் குறைச்சா இப்போ நெருக்கடி இருக்குன்னு சொன்னோன்னே ஸ்லீப்பரில் இன்னும் ரெண்டு பெட்டியை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக வந்து அன்ரிசர்வ் கிளாஸை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எமர்ஜென்சியை பற்றி இவ்வளவு பேசுகிறாங்க, ஆனால் எமர்ஜென்சியில் பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போன கல்வியை நீங்கள் அதை அவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்கல்ல, பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்கள மாநில பட்டியலுக்கு கொடுத்து விட்டுற வேண்டியதானே, ஏன் அதை பண்ண மாட்டேங்க? ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ் என்பதுதான், இதுவும் அதோட சேர்த்ததுதான்.
இல்லை சார், நீங்க ஒரு விமர்சன பார்வையில நீங்க பாக்குறீங்க, அவங்க சொல்ற விஷயம்லாம் பாருங்க. ராம்நாத் கோவிந்த் கூட அவருடைய ஆய்வு ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாற்பத்தி ஏழு கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அது முப்பத்தி ரெண்டு கட்சிகள் வந்து ஒத்துக்கிட்டாங்க சட்டமன்றத்துல. ஒரு ஐம்பது பர்சன்ட் சட்டமன்றம் கிடைச்சாலே இதை நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஓரளவுக்கு நமக்கு பலு கிடைச்சுன்னு வச்சுங்களேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஊழியர்களுடைய நேரம் மிச்சமாகும், பணி சுமை குறையும். அதே மாதிரி கட்சிகள் ஒரு ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்கன்னா ஒரு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகுது, அந்த செலவெல்லாம் குறையும்னு சொல்றாங்க சார். இந்த விஷயத்தெல்லாம் பாருங்களேன்.
அந்த செலவு அந்த செலவு இங்கே தானே ஆகுது.
ஆமா
நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டில் இருபத்தஞ்சு லட்சம் கோடி இருக்குன்னு சொன்னீங்களே, அதை எடுத்துட்டு வாங்களேன். இந்த செலவு முழுவதும் எங்கே ஆகுது? பேனர், போஸ்டர், பிரச்சாரம், இதுக்கு தானே ஆகுது.
சரி,
சரி, அது இதெல்லாம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த காசு எதுக்கு இருக்கும்? கவர்மெண்ட் எடுத்துக்குமா?
மக்களுக்காக சார் செலவு பண்ணுவாங்க, திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம், ஏதாவது புது திட்டங்களுக்கு கொண்டு வரலாம்.
மக்கள் எந்த திட்டத்துக்கு? என் காசை நீங்கள் எப்படி திட்டத்துக்கு பயன்படுத்துவீங்க? நீங்கள் இது பேசுறது முழுக்க அதான். நீங்கள் எக்கனாமிக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களோ நானோ ஒரு லட்ச ரூபா கிடைச்சுன்னா தங்கத்தில் சோறு செஞ்சு சாப்பிட முடியும்? கிடையாது. ஆனால் நான் நூறுரூவாய்க்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் இல்லையா? அந்த நூறுரூவா என்ன ஆகும்? ஹோட்டல்காரரு கடையில் அரிசி வாங்கினதுக்கோ உளுந்து வாங்கினதுக்கோ கொடுப்பார். அவர் என்ன பண்ணுவார்? மொத்த வியாபாரிகிட்ட கொடுப்பார். அவர் என்ன பண்ணுவார்? விவசாயிகிட்ட கொடுப்பார். விவசாயி என்ன பண்ணுவார்? உரம் வாங்கினவருக்கோ விதை வாங்கினவருக்கோ அல்லது விதைப்புக்கு வந்தவருக்கோ கொடுப்பார். ஸோ ஒரு பெரிய ரொட்டேஷன் ஆக்சுவலாக அந்த நூறுரூவா பர்ஃபார்ம் பண்ணுற ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கான சுழற்சியை உருவாக்கும். வேற உங்கள் கையிலேயே ஒரு லட்ச ரூபா இருக்காது. அப்படியே இருந்தால் அதனால் என்ன பிரயோஜனம்? ப்ராப்ளம் என்னன்னா இவங்க செலவு செலவுன்றாங்க. செலவு நீங்கள் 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 தனிப்பட்ட முறையில் பயணிப்பதற்கு ஒரு வருஷத்தில் எத்தனை நாள் பயணிப்பீங்க? அதுக்குன்னு தனி ஒரு விமானம் வாங்க உங்களால் முடியுது. அது எத்தனை கோடி? அதோடு இதை கம்பேர் பண்ணால் எந்த ஒரு ஒரு தனி நபர் பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு ஆகிற நீ இவர் ஏங்க எல்லா இடத்துக்கும் போகிறாரு பிரச்சாரத்துக்கு? இப்போ பாருங்க, காஷ்மீருக்கு போகிறாரு, மகாராஷ்டிராவுக்கு போகிறாரு, ஹரியானாவுக்கு போகிறாரு.
பிரதமரை சொல்றீங்களே?
பிரதமர் சொல்கிறேன், பிரதமர்
ஆமா சார், அவரு என்னதான் முதல் பிரதமராகவே இருந்தாலும் பாஜக சார்ந்தது தானே சார் அவரு.
அந்த மாநிலத்தில் இருக்கல. ஆ அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வருஷம் முழுவதும் எலெக்ஷன் ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நார்மலாக யாரும் இப்படியெல்லாம் பார்க்கறது கிடையாது. நீங்கள் ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனுக்கு யாராவது போவாங்களா? உள்துறை அமைச்சர் போனார் ஹைதராபாத்துக்கு. நான் என்ன சொல்கிறேன், கார்பரேஷன் கார்பரேஷன் எலெக்ஷன் தானே. சி அதெல்லாம் தேர்தலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தானே, அதிகாரிகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தானே. இப்படி எல்லா தப்பும் நீங்கள் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வருதுங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க.
இல்லை சார், அந்த நீங்க சொல்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலே இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல்படுத்தினா இந்த பிரச்சனையை சால்வ் ஆயிடும் இல்லை?
நீங்கள் இன்னொன்று இன்னும் இல்லை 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 சால்வ் ஆகாது.
நான்
நான் இன்னொரு வகையில் உங்கள்கிட்ட கேட்குறேன். எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டோம்.
ம்
சரி, இந்த ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கல்ல, எங்களையெல்லாம் தெருவில் நிற்க வச்சிங்கல்ல, ட்ரீட்மெண்ட்டு கூட காசு எடுக்க விடாமல் பண்ணீங்கல்ல, இப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் சொல்லுங்கள்.
மாச கணக்காகுது சார், மாச கணக்காகுது,
அநேகமாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில்.
வருஷ கணக்கு தான் சார்.
நீங்கள் நிறையா பேரை கூப்பிட்டு வச்சு டிஸ்கஸ் பண்ணி தானே பண்ணீங்க. ஏன் பண்ணீங்க? எப்படி ஃபெயில் ஆச்சு? நீங்கள் நீங்கள் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுங்க, எப்போதுமே ஒரு தனிப்பட்ட மூளை எவ்வளவு திறமை மிக்கதாக இருந்தாலும் ஒரு நூற்றுக்கணக்கான மூளைகள், ஒரு கோடிக்கணக்கான மூளைகள் சேர்ந்து யோசிக்கும் போது அது, அதாவது நீங்கள் சொன்னது சிறந்ததாக கூட இருக்கலாம், ஆனால் இந்தியாவுக்கு பொருத்தமானதாக இருக்கணுங்கள. அதாவது ரமணா, இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சி வி ரமணா, அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அவர் வந்து என்ன சொன்னார், ஏராளமான வழக்குகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம், ஏன்னா நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஒழுங்காக டிஸ்கஸ் பண்ணுறதில்ல.
சரி.
கம்யூனிஸ்ட் தலைவர் ராமமூர்த்தி தொழில் தகராறு சட்டத்தில் பேசியிருக்காரு. எனக்கு அவ்வளவு பெருமையாக இருந்தது. இந்தியா என்கிற பரந்துபட்ட நாடு, இவ்வளவு வேற்றுமைகள் இருக்க நாட்டில் ஒரு சட்டம் எல்லாத்துக்கும் பொருந்துவதாக இருந்தால் அதை எதெல்லாம் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இப்படி விவாதங்கள் நீங்கள் நடத்தாத காரணத்தினால் நாங்கள் இங்கே என்னது வழக்குகளை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள பண்ண வேண்டியதை நீங்கள் தள்ளி விட்டதுனால இங்கே கொண்டு வாரீங்க. இன்னொன்று, ராம்நாத் கோவிந்த் கோவிந்துக்கு அவங்க கொடுத்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா இல்லையா என்று அவங்களுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை அமுல்படுத்துவதற்கான வழிமுறைகளை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் அவங்க பதினெட்டு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் தேவை, அது தேவை, இது தேவைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
லேட்ரல் என்ட்ரி நீங்கள் யோசிக்காம பண்ணீங்களா? ஐஏஎஸ் அதிகாரிகளை நேரடியாக எடுக்கிறதுங்கிறது யோசிக்காமல பண்ணீங்க?
ம்
மூன்று வேளாண் சட்டங்கள், ஐஏஎஸ் அதிகாரியாவது கொஞ்சம் பேர், மூன்று வேளாண் சட்டங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வேளாண் குடிமக்களை பாதிப்பது, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பாதிப்பது. நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டேன்னு தானே சொன்னீங்க, பிறகு எதுக்கு அதை விட்ரா பண்ணீங்க? இல்லை, நீங்கள் வந்து என்ன சொல்லாதீங்கன்னா எக்ஸ்பர்ட்டு கேட்டோம் எக்ஸ்பர்ட்டு கேட்டோம்னு சொல்லாதீங்க. இந்தியாவுக்கு அது பொருத்தமானதா, இந்த பன்முகத்தன்மை என்பதை அட்ரஸ் பண்ணக்கூடியதா இல்லையா, அதுக்கு யாரும் அவங்க பதில் சொல்ல, வெறும் செலவை முன்னிறுத்துகிறார்.
சரிங்க சார். இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சட்ட பிரிவுகள் வந்து திருத்தம் பண்ணணுன்ற மாதிரி சொல்றாங்க. அடிப்படையாகவே இதை திருத்தம் பண்ணாதான் இதை கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது யூனியன் பிரதேச சட்டம், இப்படி ஒரு பதினெட்டு சட்டம் சொல்றாங்க சார். சாதாரணமாக ஒரு பொது பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனைக்காக ஒரு சட்டம் திருத்தப்படுவதும் இந்த மாதிரியான விஷயங்களை திருத்தப்படுவதற்கான வித்தியாசம் என்ன சார்?
இல்லை, அதாவது இதில் எந்தெந்த சட்டத்துக்கு சி இந்தியாவில் சட்ட திருத்தம் என்பது பல வகையில் வரும். சிலது நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிருச்சுன்னா அதை நீங்கள் ஏற்றுப்பீங்க.
சரி.
நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது சில இதுக்கு வந்து சிம்பிள் மெஜாரிட்டி போதும், சிலதுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி போதும், சிலதுக்கு அங்கே டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும்.
ஆமாம்,
இது தவிர்த்து மாநிலங்களில் ஐம்பது சதவீதம் இதை சாரி சட்டமன்றங்கள் ஆதரவு வேணும்.
சட்டமன்ற ஆதரவு, சட்டமன்ற ஆதரவு.
அப்போ என்ன பிரச்சனைனா, இதில் என்னென்னலாம் அதை பண்ண போகிறாங்க, அது லீகல் எக்ஸ்பர்ட் தான் சொல்ல முடியுமே தவிர நமக்கு அதில் தெரில. ஆனால் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்
இல்ல இல்ல நான் எதுக்காக கேட்கறேன்னா, இந்த மாதிரி விஷயம் சட்ட திடீர்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரது அவ்வளவு ஈஸியான்னு கேட்கறேன் நான்.
சரி, அவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க.
இவங்க ஒரு ஸ்கீம் ஒன்று போடுறாங்க,
சரி, அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் இந்த பொருளாதார ஆய்வறிக்கை அதே போல் பட்ஜெட்டில் அவங்க ரொம்ப கவலைப்பட்டு பேசின ஒரு விஷயம் என்னது, வேலை வாய்ப்பு தான் பெரிய பிரச்சனை. வேலை வாய்ப்புக்காக அஞ்சு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, அதானே இன்னைக்கு பிரச்சனை. இப்போ அதுலேருந்து திசை திருப்பணும் இதை, மணிப்பூர்லேருந்து திசை திருப்பணும் இதை, இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுகள்லேருந்து திசை. இப்போ நாடு முழுவதும் அதைத்தானே பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் நானும் பெட்ரோலை பற்றி பேசணும், நீங்கள் நானும் வேலை வாய்ப்பை பற்றி பேசணும், நீங்களும் நானும் விலைவாசியை பற்றி பேசணும். அது எதுவுமே இல்லாமல் டைவர்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? இதை ஒவ்வொரு சமயமும் அவங்க பண்ணுவாங்க. அது ராமர் கோயில் ஒரு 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வரை ஒரு அவங்க நடத்தின கேம்பெயின் இருக்கு பார்த்துங்க. இது டிவிசிவ் கேம்பெயினாக அவங்க நடத்துவாங்க. அதுக்கப்புறம் கட்டுறதா இல்லையாங்கிறதுல ஒரு டிவிசிவ் கேம்பெயின், முந்நூற்றி எழுபது ஒரு டிவிசிவ் கேம்பெயின், அதான யூனிஃபார்ம் சிவில் கோட் ஒரு divisive campaign.
C A N R C
Divisive கேம்பெயினை வந்து உள்ள வச்சுக்கிட்டே அவங்க இருக்கிறது தான் அவங்க. அவங்கனால இந்தியாவினுடைய எந்த அடிப்படை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணவே முடியாது. எந்த அடிப்படை பிரச்சனைக்கும் தீர்வு காணவே முடியாது. இப்போ நீங்கள் வந்து மைக்கேல் பட்டி ஒரு சாதாரண விஷயம், ஒரு பொண்ணு இறந்து போறா, அது ஒரு சீரியஸான பிரச்சனை. உண்மையிலேயே எப்படி இறந்தா என்பதை கண்டுபிடிக்கிறது இல்லை. நீங்கள் முதல்ல உண்மையை தேடணும் இல்லையா? ஆனால் இவங்க முதல்லயே என்ன சொல்றாங்க, மதமாற்றத்தினால கட்டாயப்படுத்தினதுனால, மதமாற்றத்துக்கு கட்டாயப்படுத்தினதுனால அந்த பொண்ணு இறந்து போனதா சொன்னாங்க. எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் கேம்பெயின். உடனே நீதிமன்றம், அவரும் அவங்களோட சேர்ந்தவர் தான் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்.
மதுரை.
ஆமாம், யார்கிட்டையும் கேட்காமலேயே, யார்கிட்ட சிபிஐகிட்ட கேட்காம, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கேட்காம சொல்லிட்டார். இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு சிபிஐ என்ன சொல்லிடுச்சு, அதாவது அந்த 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 ஹாஸ்டல் வார்டன் மேலே போட்ட கேஸை தள்ளுபடி பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அந்த பொண்ணை வந்து வேற சில வேலைகள் செய்ய வச்சிருக்காங்க, அதனால அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணக்கூடாது. ஆனால் மதமாற்றம் குறித்து சொல்லப்படுவது உண்மை அல்ல. இதை யார் கிரியேட் பண்ணாங்க? நீங்கள் இது உங்களுடைய இயல்பான குணம்னு நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நேற்று திருப்பதியில் லட்டு அதில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்னு ஒரு பிரச்சனை வருது.
வந்த உடனே பாஜகவில் ரெண்டு பேர் அவங்க சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க. ஒருத்தர் இந்த சென்ட்ரல் மெட்ராஸில் இந்த போட்டி போட்டார், சட்டமன்றத்தில் போட்டி போட்டார், உங்கள் லீடர்ஷிப்புக்கு க்ளோஸாக இருக்கிற ஒருத்தர் போட்டாரா? அவர் நேற்று என்ன சொல்லிட்டாரு, அந்த நெய் தான் பழனி.
பழனிக்கு
சரி, கொஞ்ச நேரத்தில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் ஆவினில் தான் நெய் வாங்குறோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
ஏன் இப்படி போடுறாங்க? That is their basic tendency. அவங்களுடைய, அதாவது சங் பரிவாரனுடைய டிஎன்ஏல அது இருக்கு. இங்கே ஒரு முறை வந்து அவங்க சோசியல் மீடியா கேம்பெயின் நடத்துகிறவங்க மத்தியில் அமித்ஷா பேசினார். அவங்க ஒரு ட்வீட் போட்டாங்க, அதாவது முலாயம் சிங் யாதவை அகிலேஷ் யாதவ் கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு அப்படின்னு. பயங்கர வைரலாக போச்சு.
ஆமா
தென் அவங்க வந்து இதை பற்றி கேட்கும்போது அவர் அந்த ஒரு கூட்டத்தில் சொன்னார், ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அந்த செய்தி உண்மை இல்லைன்னு வர்றதுக்குள்ள கோடிக்கணக்கான மக்களை அது சென்றடைந்து விட்டது. அதுதான் இது. அதுக்காக ஒரு வருத்தம்லாம் தெரிவிக்கல. பலாசூரில் இது நடந்தது, ட்ரெயின் ஆக்சிடென்ட்.
சரி.
உடனே என்ன பண்ணாங்க, ஒரு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோயிலை அதோடு சேர்த்து எடுத்து போட்டு அது ஒரு மசூதி என்ற பிரச்சாரம் போச்சு. ஏழு லட்சம் பேரோ ஒன்பது லட்சம் பேரோ அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஷேர் பண்ணவங்க மட்டும். அப்போ சமூகத்தை ஒரு பதட்டத்திலேயே வைத்து கொண்டு இருப்பது இருக்குல்ல, அதுக்காகத்தான் அவங்க பண்றாங்களே தவிர வேற எந்த நல்ல நோக்கத்திலிருந்து அவங்க பண்ணல.
அப்ப நீங்க சொல்றது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லைன்றது பாஜகவுக்கே தெரியும், பதற்றத்தை உருவாக்கத்தான் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிதான்.
தெரியும் தெரியும்.
சரிங்க சார். இது இந்த விவகாரத்தை நான் இது இறுதி பாயிண்டா நான் நான் இதை நோட் பண்ணிக்கிறேன் சார். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி.